இங்கே பாருங்கள், நான் உங்களுக்கு ஃபஸ்ட் லைன்லேருந்தே நான் எப்படி சொல்கிறதுன்னு சொல்கிறேன். இது வந்துட்டு சாதா நாட் போட்டு தொடங்கி இருக்கோம் இல்லையா, இந்த அளவுக்கு நம்ம ஒயர் விட்டுருப்போம்ல பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம ஒயர் விட்டு தான் நம்ம தொடங்குவோம். இப்போ அந்த நாட் வந்து நான் போட்டுட்டு வந்துட்டேன்னு வச்சுக்கோங்க. பாருங்கள், சுற்றி போட்டு வந்துட்டேன். இப்படி பக்கமாக உங்களுக்கு காமிக்கிறேன், இல்லைன்னா நான் வீடியோ எடுத்து காமிக்கிறேன். சுற்றி நான் போட்டு வந்துட்டேன். போட்டு வந்துட்டதுக்கப்புறம் இப்போ வந்து பக்கமாக நம்ம இப்படி வரமில்ல, அதாவது இது வந்து முடிக்கிற நாட்டு பாருங்க, இது வந்து முடிக்கிற நாட்டு. முடிக்கிற நாட்டு பக்கத்தால் பார்த்தீங்கன்னா இது நாம் விட்டோமல்ல, கொஞ்சோண்டு ஒயர் விட்டோமில்ல, அந்த ஒயரு, அந்த ஒயருக்குள்ளார இது தொடங்கின ஒரு பூக்கு முன்னாடி ஒரு பூ இருக்குல்ல, அதை வந்து நம்ம நார்மலாக போடுற மாதிரி போட்டு இந்த ஒயர் இருக்கு இல்லையா, இதோ இந்த கேப் இருக்குல்ல, இந்த கேப்குள்ளே விட்டு இப்படி எடுக்கணும். இப்படி வெளியே எடுத்துட்டு இப்படி போட்டுட்டு இதை வந்து இப்படி போட்டோம்னா இது வந்து குட்டியாக லேடர் not போடுறது. சரிங்களா? சும்மா சாதா நாட்டு எப்படி போடுறதுன்னா இங்கே பாருங்கள், இதை வந்து இப்படி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இந்த நாட் இருக்குல்ல, இந்த ஃபஸ்ட் not போட்டோம் இல்லையா, கொஞ்சோண்டு ஒயர் விட்டு அந்த நாட்டை இப்படி லூஸ் பண்ணிக்கோங்க. பெருசாக இப்படி லூஸ் பண்ணிக்கோங்க. லூஸ் பண்ணிவிட்டு இந்த நம்ம சுற்றி போட்டு வந்தோம்ல, அதை வந்து லெஃப்ட் ஹேண்டில் இப்படி ஒரு மடி மடிச்சுட்டு சுற்றி எடுத்தோமில்ல, இந்த ஒயருக்குள்ளே இப்படி போட்டு இந்த ஒயருக்கு கீழே எடுத்து விட்டோமில்ல, சுற்றி விட்டோம்ல, அந்த ஒயரை எடுத்து நம்ம இப்படி போட்டுக்கிறோம். போட்டுட்டு இப்படி இழுத்து விட்டோம்னா லேடர் not சரியாயிரும். இப்போ ரெண்டு பக்கம் உள்ளேயும் வெளியும் இழுத்து விட்டுட்டோம்னா இந்த உள் ஒயர் வந்து இப்படி லேடர் not வந்து இப்படி உள்ளே போயிடும். இது வந்து இந்த போட்ட லேடர் not போட்டதா இந்த ஒயரை வந்து இப்படி நாம் எடுத்து நம்ம கண்டினியூ பண்ணி போட்டு வரணும். புரிஞ்சிச்சா உங்களுக்கு?
என்ன ஃபோன் பண்ணா போட்டா என்ன?
இப்படி பட்டிங்களா? இது வந்து நம்ம துளுண்டு விடுவோமில்ல, அந்த அடுத்த லைன் நீங்கள் வரும்போது இந்த இடத்துல கரெக்டாக வந்து முடிச்சுட்டு இந்த பூ போடும்போது எப்பவும் போல் இப்படி நார்மலாக இப்படி போட்டு இப்படி எடுக்காமல் இதுக்குள்ளே விட்டு நம்ம போடுறோம். இந்த ஓட்டை இருக்குல்ல, இந்த ஓட்டைக்குள்ளார இப்படி ஒயரை விட்டு எடுத்துட்டு இப்படி போட போகிறோம். சரிங்களா? பாருங்க, இப்படி இந்த ப்ராசஸ் தான் போடணும். இதுதான் லேடர் not போடுறது. நான் உங்களுக்கு வீடியோவும் அனுப்பி வைக்கிறேன், சரியா? பார்த்துக்குங்க. இன்னொருக்கா கூட நான் சொல்லித்தரேன், இன்னொரு லைன் வரும்போது நான் சொல்லித்தரேன்.